Hello guys, very good morning. நான் உங்கள் Mohammed. Welcome to A M M Trading F F A. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. இந்த ஆதரவை எப்பவும் கொடுப்பேன்னு நம்புகிறேன். அதே பிரிஸ்கோட நம்ம அஸ் யூஸ்வல் எப்பவும் போல் குளோபல் ரவுண்ட் அடிச்சுட்டு அப்புறமா நம்ம ஏரியாக்குள்ளே போவோம். அந்த வேலை இன்றைக்கி செகண்ட் மே இல்லையா, வீக்கோட லாஸ்ட் டே, அதாவது ஃப்ரைடே. ஸோ இன்றைக்கி எந்த மாதிரி இருக்கலாம், நேற்று ஹாலிடே இல்லையா, ஸோ இன்றைக்கி எந்த மாதிரி இருக்கலாம் அப்படிங்கிறத ஒரு ரவுண்டு குளோபல் அடிச்சுட்டு அப்புறமா நம்மளோட ஏரியாக்குள்ளே போகலாம். அந்த வகையில் ஃபஸ்ட்டு நாஸ்டாக்கு நாஸ்டாக் பற்றி நம்ம பேசியிருந்தோம் இல்லையா. இந்த ட்ரெண்ட் லைனை வந்து நேற்று சொல்லியிருந்தோம், முந்தானது சொல்லியிருந்தோம். இந்த பத்தொம்பதாயிரத்தி இரநூத்தி முப்பது அப்படிங்கிறது ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாக இருக்கும். அதுக்கு மேலே வந்துச்சு அப்படின்னா இந்த ட்ரெண்ட் லைனை உடைக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறத பார்ப்போம். அப்படி ஒருவேளை இன்கேஸ் உடச்சிட்டாலும் ரீடெஸ்ட் எடுத்தால் மட்டும்தான் வண்டி ஃபர்தர் மேலே போகும். அதுவும் அந்த டுவெண்ட்டி தௌசண்ட்ங்கிற ரவுண்ட் ஃபிகருக்கு மேலே போனால் மட்டும்தான் ஃபர்தர் மூவ்மெண்ட் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் பேசியிருந்தோம் இல்லையா. ஸோ அந்த வகையில் தான் நேற்று மறு நேற்று நடந்துச்சு. நேற்று நமக்கு தான் லீவு, அவங்களுக்குலாம் லீவு கிடையாது. அதனால் கரெக்டாக வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் வரைக்கும் ரீச் பண்ணிட்டு கரெக்டாக அந்த ட்ரெண்ட் லைனில் அந்த சேனல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சேனல் டாப்பில் கரெக்டாக ரிஜெக்ஷன் ஆகிருக்கு. ஸோ இன்றைக்கி பியூட்டி என்ன கேட்டிங்கன்னா, எங்கே ரிஜெக்ஷன் ஆச்சோ அதே இடத்துல சப்போர்ட் எடுத்து வண்டி மேல் நோக்கி ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது பாயிண்ட் வைஸ் சொல்லணும் அப்படின்னா பத்தொம்பதாயிரத்தி அறநூறுலேருந்து ஆல்மோஸ்ட் பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரம், கிட்டத்தட்ட முந்நூறு பாயிண்ட் கிட்ட ஃபுல் பேக் கொடுத்து மேலே போயிட்டுருக்காங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னா பாசிட்டிவ் பேஸ் தான் போயிட்டுருக்கு இப்போ வரைக்கும். ஸோ இன்னும் ஒரு இரநூறு பாயிண்ட் இருக்குது பாக்கி, நூறு பாயிண்ட்டு. அந்த நூறு பாயிண்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி மேலே போகிறாங்களா இல்லையாங்கிறத பார்க்கலாம். இனி வந்து நம்ம வந்து இவனுக்கு கொடுக்க போகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா பாசிட்டிவ் பயஸ் தான் கொடுக்க போகிறோம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆல்ரெடி வந்து சேனலை வந்து ப்ரீச் பண்ணிட்டாங்க. ஸோ ப்ரீச் பண்ணவங்க வந்து கண்டிப்பான முதல்ல ஒரு சின்ன ரீடெஸ்ட்டில் எடுப்பாங்க, ஒரு கன்சாலேஷன் ஜோன் வாயில. அந்த ஜோன் வந்து இப்போ ரொம்ப குறுகிருச்சு. முதல்ல வந்து டூ தௌசண்ட் பாயிண்ட்ஸ் அந்த ரேஞ்சுக்கிட்ட இருந்துச்சு, இப்போ வெறும் த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் அந்த ரேஞ்சில் இருக்காங்க. அதாவது பத்தொம்போது அறநூறு டு பத்தொம்போது இருபதாயிரம் வச்சுக்கோங்க, ஒரு நானூறு பாயிண்ட், ஒரு நானூறு பாயிண்ட் இந்த பாக்ஸ் இருக்கு இல்லையா, இந்த பாக்ஸை ப்ரீச் பண்ணிட்டாங்கன்னா அடுத்து ஃபர்தர் வந்து பாசிட்டிவ் மூமெண்ட்டுக்கு வந்து பட்டையை கலப்போம். ஆனால் அதில் பியூட்டி என்ன கேட்டிங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, ஒரு எட்டு ட்ரேடிங் செஷனாக வந்து மேலேயே தான் போயிட்டுருக்காங்க. ஹையர் ஹை ஃபார்மேஷனில் தான் போயிட்டுருக்கு, லோயர் ஹையே வைக்கலை. புரியுதா? ஈவன் நேற்று மகன் லோயர் ஹை வைக்கலை. ஸோ இன்றைக்கும் பாசிட்டிவாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த ப்ரீச் பண்ணிட்டு அடுத்து டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் வரைக்கும் ரீச் பண்ணணும். அதாவது டுவெண்ட்டி தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அப்படிங்கிறது ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒன்ஸ் இந்த டுவெண்ட்டி தௌசண்ட் கிராஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுதான் வந்து ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக ஆக்டிவ் ஆகும். ஏன்னா ஆல்ரெடி இதை வந்து ரீடெஸ்ட்டாக கன்சிடர் பண்ணிக்கலாம். ஐ மீன் இன்றைக்கி நடக்கிறத வந்து ரீடெஸ்ட்டாக கன்சிடர் பண்ணிக்கலாம் அந்த சேனலோட பிரேக் அவுட் பிரேக் அவுட்டுக்கு. ஸோ நாஸ்டாக்கை பொறுத்தளவுக்கு பியூர்லி பாசிட்டிவ் கொடுக்கலாம், நோ மோர் இஷ்யூஸ் அன்டில் அதாவது இந்த இந்திய